வணக்கம். வணக்கம்.
ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கை வெளியிடப்பட்டு, அதாவது ஜூன் 16ஆம் தேதி 1801இல் வெளியிடப்பட்டதாக நம்ம வரலாற்றில் படிக்கிறோம். அதனை கௌரவப்படுத்தும் விதமாக கவர்னர் அவர்கள் சில சுற்றறிக்கைகள் மூலமாக அதை கௌரவப்படுத்த தமிழகம் எங்கும் கல்வி நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்ற செய்தியும் நாம் இப்போ காண முடியுது. இந்த ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கை பற்றி ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னமே நீங்கள் சில விழாக்கள்லாம் எடுத்திருக்கீங்க மருதுபாண்டியர்களை கௌரவிக்கும் முகமாக. இந்த ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கை பற்றியும், அது முதல் முதலில் எப்போது வெளியில் வந்தது, அதாவது படிக்கிற நூலாக்கம் பெற்றது எப்போது, எந்த சூழலில் அப்படின்றத பற்றி நம்ம பேசுவோம். இது முதல் முதல்ல இந்த விஷயம் எப்போது வெளிவந்தது?
இப்போ இந்த ஜம்பு தீவு பிரகடனம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே பார்த்தீங்கன்னாக்கா மாமன்னர் மருதுபாண்டியனுடைய வரலாறை அழிக்கும் நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சில சூழ்ச்சிக்காரருடைய செயல். உண்மையில் சொல்லப்போனாக்கா அது ஜம்பு தீபகற்ப பிரகடனம். காரணம், இந்தியா அப்படிங்கிறது ஒரு தீபகற்ப நாடு, பாரத தேசங்கிறது ஒரு தீபகற்ப நாடு. 3 பகுதிகளிலும் நீராலும் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா நிலத்தாலும் சொல்லப்பட்ட ஒரு பகுதி. அப்படி இருக்கும் பொழுது மாமன்னர் மருது பாண்டியர்கள் 1801 அந்த பிரகடனத்தை செய்யும் பொழுது ஜம்பு தீபகற்ப பிரகடனம் என்று தான் அதை செய்திருக்கிறார்கள். சவுத் இந்தியன் ரிபேலியன் அப்படிங்கிற நூலில் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் கே ராஜையன் அவர்கள் 1974 மாமன்னர் மருதுபாண்டியர்கள் செய்த இந்த பிரகடனத்தை முதல் இந்திய சுதந்திர போராட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று அன்றைய முதல்வர் திரு கலைஞர் கருணாநிதி அவரிடம் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்து வழக்கு ஒன்றையும் நீதிமன்றத்தில் அவர் நடத்தி வருகிறார்.
ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதற்கு பிறகு வந்த வரலாற்று ஆசிரியர்கள் இதையே ஒரு மூல நூலாக கொண்டு வரலாற்றை எழுதி வந்தார்கள்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் இந்த அகமுடைய சமுதாயம் பல பட்டங்களாக பிரிஞ்சு தனித்தனியாக ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்துகிட்டு இருந்த சூழ்நிலையில் அகில இந்திய அகமுடையர் மகாசபை அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த அமைப்பின் மூலமாக தமிழகத்தில் பட்டி தொட்டி அனைத்து கிராமங்களுக்கும் பயணம் செய்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருட உழைப்பு, பட்டங்களால் பிரிந்து கிடக்கின்ற அகமுடைய சமுதாயத்தை அகமுடையர் என்கின்ற ஒற்றை குடையில் இணைக்கின்ற பணியை நாங்கள் செய்தோம். அதனுடைய வெளிப்பாடு இன்று அகமுடைய சமுதாயம் விழிப்போடு பட்டங்களை துறந்து அகமுடையனாக இன்று வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதற்கு உறுதுணையாக அன்று என்னுடன் இருந்த வழக்கறிஞர் சண்முகநாதன், தம்பி சித்தன், தம்பி லலின் அகமுடையார் சென்னை, ராமச்சந்திரன் அகமுடையார், அப்புறம் அகமுடையார் பாலா, அப்புறம் அன்னை தலைமை அகமுடையார் சங்கம் ஸ்ரீபதி அகமுடையார், இவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும். அதற்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் அதை டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம், முதல்ல இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தது டாக்டர் கே ராஜேன் சார் தான்.
கே ராஜையன் அவர்கள்.
அதுக்கடுத்து நம்ம சாதி ரீதியாக அரசியல் ரீதியாக வெளியில் கொண்டு வந்தது அகில இந்திய அகமுடையார் மகாசபை தான்.
இப்போ இந்த ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கை ஜூன் 12 வெளியிட்டதா 16 வெளியிட்டதான்னு ஒரு குழப்பம் இருக்குது. அது எப்போது எந்த டேட்டில் வெளியிடப்பட்டிருக்குன்னு உங்களால் அனுமானிக்க முடியுதா?
அதாவது நம்ம இந்தியர்கள்ட்ட இல்லாத ஒன்று வெள்ளைக்காரன்ட்ட இருக்குனாக்கா ஆவணப்படுத்துதல்.
ம்
எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபைல் பண்ணுவாங்க. அந்த ஃபைல் பண்ணுற விஷயம் யார்கிட்ட இல்லைன்னாக்கா இன்றைக்கு வரைக்கும் நம்ம ஆட்கள்கிட்ட சரியாக இல்லை. சரியாக இருந்திருந்தால் இந்நேரம் அகமுடைய சமுதாயம் இப்படி அரசியல்லையும் அரசு சலுகைக்கும் பிச்சை எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. அது மாதிரி மாமன்னர் மருது பாண்டியர்கள் கர்னல் அக்னியுடைய அந்த அறிக்கைக்கு எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடுன்னு சொல்கிறத விட அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு ஒரு நாடு கிடையாது, இந்தியாங்கிற ஒரு நாடு கிடையாது, ஒரு பாரத தேசம்.
ம்
வெள்ளைக்காரன் வந்து 1600 டிசம்பர் 31 ஈஸ்ட் இண்டிஸ் கம்பெனின்னு ஒன்று கொண்டு வர்றான். ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிற ஒரு தலைமையில் உள்ளே வர்றாங்க. அந்த ஈஸ்ட் இண்டிஸ் கம்பெனிங்கிறத பின்னால் பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியான்னு மாறுச்சுங்கிறது என்னுடைய ஆராய்ச்சியில் கிடச்ச ஒரு உண்மை இது.
ம் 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 ம்
அப்படிங்கிறனால அன்றைய காலகட்டத்தில் 72 பாளையங்களாக பிரிஞ்சு கிடந்துச்சு இந்த பாரத தேசத்தில். குறிப்பாக
தென் தமிழகம். ம்
சேர சோழ பாண்டியர்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாமினி அரசாங்கத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா விஜயநகர பேரரசு. இந்த விஜயநகர பேரரசு பார்த்தீங்கன்னாக்கா 72 பாளையங்களாக பிரிஞ்சு செயல்பட்டுட்டு இருக்கு.
ம்
இந்த 72 பாளையங்களை யார் அடிமைப்படுத்துகிறான்னா வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்துகிறான்.
ம்
ஏன்னா நவாபுனுடைய ஆளுமை கீழே இருக்குது.
ம்
நவாபுடைய கப்பம் கட்டக்கூடிய பணிகளை ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சிற்றரசு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வரி வசூல் பண்ணக்கூடிய பணியை பார்க்கறதுக்கு வந்தவங்க தான் யாருன்னா வெள்ளைக்காரங்க. கடைசியில் வரி வசூல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நவாபே என்ன செஞ்சாங்க, அடிமையாக்குறாங்க.
அடிமையாக்குறாங்க.
அப்படி தான் என்ன செய்கிறாங்கன்னாக்கா அந்த 72 பாளையங்களையும் அடிமையாக்கும் பொழுது முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள எதிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா பூலித்தேவன், நான் எப்படிடா அவனுக்கு இது வரைக்கும் நான் அவங்களுக்கு வரி கட்டிகிட்டு இருந்தேன், நீ யாரா வந்து அந்நிய நாட்டை சேர்ந்த நீ எதுக்குடா உள்ளே வந்து வரி கேட்க வர்ற அப்படின்னு ஒரு சண்டை போட்டாங்க.
ம்
சண்டை போட்டு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம பேசணும், வேறு மாதிரி கம்யூனில் கொண்டு போயிடுவாங்களோ பேசலை நம்ம. அது உரிமை போராட்டம் பண்ணாங்க. ஆனால் மாமன்னர் மருது பாண்டியர்கள் எதுக்காக மன்னர் அப்படிங்கிற மருது பாண்டியரை மாமன்னர் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த 72 பாளையத்தில் உள்ள மன்னர்களையும் ஒருங்கிணைச்சு வீரசங்கன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி நீங்கள் இந்த வெள்ளைக்காரனால் இழந்த இந்த நாட்டை புறாத்தையும் நான் உங்களுக்கு திருப்பி தர்றேன் வாங்க அப்படின்னு ஒரு வீர சங்கத்தை உருவாக்கி இந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக 1801 ஜூன் 12ஆம் தேதி ஸ்ரீரங்கம் கோட்டை வாயிலையும், ஸ்ரீரங்கம் கோட்டை வாயில், திருச்சி கோட்டை வாயில், ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குல்ல அங்கே, அப்புறம் நவாப்பு இதுக்கு கோட்டைக்கு போகிற பகுதிகள் பூரா பார்த்தீங்கன்னாக்கா நோட்டீஸ் விட்றாங்க, ஜம்பு தீபகற்ப பிரகடனம் அப்படின்ட்டு.
திருச்சி. ஆமாம் ஆமாம். அந்த பகுதிகள். ம் ம்.
ஜம்பு தீபகற்ப பிரகடனம்.
பிரகடனம். ம்
அந்த பிரகடனத்தை அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னாக்கா, எல்லா ஜாதிக்காரங்களையும், சக்கிலிய சமுதாயம், சத்திரிய சமுதாயம், முசல்மான்களே இஸ்லாமியர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நாம் எதிர்க்க வேண்டிய மிகப்பெரிய எதிரி அந்த கிறிஸ்தவ பிரித்தானியர்கள்.
ம். எல்லாருமே. ம். இஸ்லாம்.
நம்மை அடிமைப்படுத்த வந்த அந்த கிறிஸ்தவ பிரித்தானியர்கள் நாம் அனைவரும் ஒற்றுமையாக ஜாதி மத இன பேதம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து அவங்களை எதிர்க்கணும்.
ம்
அப்படி அவங்களை எதிர்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, எவன் ஒருவன் உடம்புல அந்த கிறிஸ்தவ பிரித்தானியுடைய ரத்தம் ஓடலையோ அவன் பூரா என் கூட ஒன்றா சேர்ந்து வா, அவனை எதிர்ப்போம். அவன் பேரை கூட என்ன செய்யக்கூடாது, ஈனப்பிறவிகளை கூட என்ன செய்யக்கூடாது, இங்கே அப்போ உச்சரிக்கக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த ஈனப்பிறவிகளுக்கு யார் ஆற்காடு நவாப் என்ன செஞ்சார், தேவையில்லாமல் உள்ள இடம் கொடுத்து ஒரு விதவை மாதிரி இன்றைக்கி நிற்கிறாரு, மிகப்பெரிய பிழையை செஞ்சுட்டாரு. சொந்த நாட்டில் இருக்கக்கூடியவரை தப்பாக பேசாமல், ஆனால் அவர் பண்ண தவறையும் என்ன செய்கிறாரு, ஒரு நாசுக்காக மரியாதையாக சுட்டி காட்டுறார். சுட்டி காட்டி எவன் ஒருவன் இந்த வெள்ளைக்காரனுக்கு துணையாக இருக்கிறானோ அவனுடைய மீசை மயிர் எனது மர்ம உறுப்புக்குள்ள உள்ள முடிக்கு சமானம்டா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகடனத்தை வெள்ளைக்காரனுக்கு எதிராக பண்ணாங்க.
ம். இந்த
இது 1801 ஜூலை 12ஆம் தேதி தான் இதை பண்ணுறாங்க.
ஓ 12.
இந்த ஆவணப்படுத்தணுங்கிற விஷயத்தில் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. வெள்ளைக்காரன் கையில் போய் கிடச்சது பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி.
ம்.
அப்படிங்கிறனால அதை என்ன செய்கிறாங்க அவங்க 16ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க.
16ஆம் தேதி
ஏன்னா என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஆளுக்கு அப்புறம் சிவப்பாக இருக்கேன் போய் சொல்ல மாட்டாண்டாங்கிற மாதிரி வெள்ளைக்காரன் சொல்ல தான் நம்புவாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னாக்க ஜூன் 12ஆம் தேதி தான்.
பிரகடனத்தை வெளியிட்டதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை எப்படி இருந்தது? இந்த பிரகடனம் மக்களை திரட்டுவதற்கு பயன்பட்டுச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இந்த அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ராபர்ட் கிளைவ் நம்ம ஜஹாங்கீரை எதிர்த்து என்ன செய்கிறான்னாக்கா 1619 போர் எடுத்து வர்றான். அப்போ அவனுடைய குறிப்பேடில் எழுதுறான், வெறும் 100 100 சிப்பாய்கள் அவன் கூப்பிட்டு போகிறான் கையில் துப்பாக்கியோட. ஆனால் அவன் எதிர்த்து சண்டை போட போகும்போது ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கான மக்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்களாம். அந்த லட்சக்கணக்கான மக்களும் அப்போ அவன் சொல்கிறான், அந்த ராபர்ட் கிளைவ் சொல்கிறான் அவனுடைய பதிவேட்டில், இந்த மக்களில் ஒருத்தன் கல் எடுத்து அடித்தானா கூட இந்த 100 பேர் சின்ன மண்ணாக போயிடுவோம். அந்த பயத்தோட ஆஹா இவங்கெல்லாம் சேர்ந்து அடிச்சா என்ன செத்துருவோமோ அப்படிங்கிற உயிர் பயத்தோடு போனவங்க நம்ம சமுதாயத்தில் நம்ம நாட்டில் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால அவன் அடித்தா நமக்கு என்ன, இவன் அடித்தா நமக்கு என்னன்னு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தனால எங்களால் ஈஸியாக என்ன செய்ய முடிஞ்சிச்சு, நாட்டை அடிமைப்படுத்த முடிஞ்சிச்சுன்னு சொன்ன அந்த ராபர்ட் கிளைவு பிற்காலத்தில் மாமன்னர் மருதுபாண்டியனுடைய அந்த ஜம்பு தீவு பிரகடனத்தை பின்னாடி இப்படி ஊமையாக இருந்த மக்கள் மிகப்பெரிய கிளர்ச்சியை உருவாக்கி அங்கங்கே மருதுபாண்டியர்கள் தோள் கொடுத்து போர் புரியறதுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை உண்மையை சொல்லப்போனாக்கா 1857 மே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா சூரத்தில் மீரட்டில் சிப்பாய் கழகம்னு ஒரு கழகம் வருது.
ம் மீரட். ம் ம்
அந்த சிப்பாய் கழகத்தினுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று வரைக்கும் வெள்ளைக்காரன்கிட்ட கை கட்டி சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க தான். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாலியன் வாலாபாக் படுகொலையாக இருக்கட்டும், இல்லை மருதுபாண்டிக்கு எதிரான போராக இருக்கட்டும், எதிர்த்து போரிட்ட முறை வெள்ளைக்காரன் மட்டும் இல்லை, வெள்ளைக்காரனை சம்பளம் வாங்கிட்டு இருந்து நம்ம பாரத தேச மக்களும் சேர்ந்து தான். அப்போ நேற்று வரைக்கும் வெள்ளைக்காரனை சம்பளம் வாங்கிட்டு இருந்த அந்த பாரத தேச மக்கள் வெள்ளைக்காரன் கொடுத்த, அதாவது என்ஃபீல்டு புல்லட் சொல்லுவாங்க துப்பாக்கியில் உள்ள அந்த புல்லட்டு, அது பார்த்தீங்கன்னாக்கா பன்றியின் கொழுப்பும் பசுவின் கொழுப்பும் உரையில் தடவி இருக்கும்.
ம் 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 ம்
பன்றி இஸ்லாமியர்களுக்கு ஆகாது, பசு பார்த்தீங்கன்னாக்கா இந்துக்களுக்கு புனிதமானது. இதை நாங்கள் வாயில் வச்சு கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கிளர்ச்சி பண்ணுறான். நல்லா புரிஞ்சுக்குங்க. மருதுபாண்டி என்ன செய்கிறாங்க, வெள்ளைக்காரனை இந்த நாட்டை விட்டு இந்த மண்ணை விட்டு துரத்தணுன்ட்டு ஒட்டுமொத்த பாளையங்கள் 72 பாளையங்களை ஒருங்கிணைச்சு ஜம்பு தீபகற்ப படம்னு ஒரு பிரகடனத்தை பண்ணி வெள்ளைக்காரனை எதிர்க்கிறாங்க. இது முதல் இந்திய சுதந்திர போராட்டமா? இல்லை நேற்று வரைக்கும் சம்பளம் வாங்கி கை கட்டி, அதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் நடக்கும்ல சம்பள உயர்வு கேட்டு போராட்டம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போராட்டம் பண்ண அந்த சிப்பாய் கழகம் வந்து முதல் இந்திய சுதந்திர போராட்டமா? அறிவு சார்ந்த மக்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, அரசும் சரி, இதை வந்து கவனத்தில் கொண்டு வரணும்.
1800.
இந்தியனுடைய நம்ம தமிழனுடைய மிகப்பெரிய ஒரு சரித்திரம் மறைக்கப்பட்டிருக்கிறது. இதை இந்த சூழ்நிலையில் நாங்கள் கேட்குறது தமிழக முதலமைச்சர்கிட்டையும் சரி, பாரத பிரதமர்கிட்டையும் சரி, நீங்கள் தான் உண்மையான இந்தியர்களாக, பாரத தேசத்தை நேசித்தவர்களாக, தமிழனை நேசித்தவர்களாக இருக்கும் பட்சம் நீங்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் செய்த இந்த ஜம்பு தீபகற்ப பிரகடனத்தை முதல் இந்திய சுதந்திர போராட்ட பிரகடனமாக பிரகடனம் செய்ய வேண்டும். இதற்கு கவர்னர் திரு ரவி அவர்களிடமும் இந்த விஷயத்தை திருமதி ராதா சகோதரி அவங்கக்கிட்ட மூலியமாக என்ன செஞ்சோம்னாக்கா, அகில இந்திய மகாசபை சார்பாக பிரதமருக்கும் அவங்களுக்கும் நம்ம என்ன கவர்னர் ரவிக்கும் லெட்டர் கொடுத்துருக்கோம். இவங்க இப்போ கடந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா தம்பி பாலமுருகன் இவங்க எல்லாரும் சேர்ந்து திருச்சியில் ஒரு பெரிய ஃபங்க்ஷனே வச்சாங்க.
ம்.
வச்சு திருச்சியில் அவங்க செய்த அந்த பிரகடனத்து இடத்துல வந்து ஒரு நினைவு ஸ்துபி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோரிக்கையும் கொடுத்துருக்கோம். நம்ம அதை செய்து தருவதாக கவர்னர் மூலமாக மத்திய அரசுக்கு செய்தி போயிருக்கிறது.
நல்லது, மிக்க ரொம்ப சந்தோஷமான செய்தி.
ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் வெளியிட்ட ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கை போல இந்தியாவில் நடந்த விடுதலை போராட்ட களங்களில் வேறு ஏதாவது புரட்சி பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
அது எது நடந்திருக்கிறதா அந்த மாதிரி?
மருதுபாண்டியர் செய்த அந்த புரட்சி மட்டும்தான் முதல் முதல் செய்த ஒரு மாபெரும் புரட்சி. புரட்சி என்பதை விட இந்திய திருநாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட ஒரு மாபெரும் புரட்சி. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 1857 பகதூர் ஷா என்ன செஞ்சார்னாக்க, அவருடைய மக்களை மட்டும், குறிப்பாக இஸ்லாமியர்களை மட்டும் ஒருங்கிணைச்சு வெள்ளைக்காரனுக்கு எதிராக ஒரு போரை செஞ்சாங்க.
ம். ம்.
அது வந்து எப்படி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் ஒருங்கிணைச்சு, ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியர் அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவருங்கனால அவர் அகமுடைகளை மட்டும் ஒருங்கிணைச்சு என்ன செய்யலை, இந்த போராட்டத்தை செய்யலை.
இல்லை இல்லை,
ஆனால் வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னாக்கா, இவ்வளவு சாதி மக்கள் இருக்கும்போது இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் மட்டும்தான் நம்மளை இவ்வளோ வீரமாக தீரமாக எதுக்குறான் அப்படின்னு இந்த சாதி மக்களை பிரார்த்தனை அழிக்கணும்டான்னு சொல்லி என்ன செய்யறான்னாக்கா, மாமன்னர் மருதுபாண்டியில் வாரிசார்கள்னு சொல்லிவிட்டு சின்ன குழந்தைய மோக்கம் என்ன செய்யறான்னாக்கா, அதாவது சொல்கிறோம், ரொம்ப கொடூரமாக கொண்டிருக்காங்க, ரொம்ப கொடூரமாக கொண்டிருக்காங்க.
அழிச்சாங்க.
இதெல்லாம் நேராக இருந்து பார்த்தவர் பார்த்தீங்கன்னாக்கா கோர்லே.
கோர்லேஸ். ஆ,
ஆமாம், அவர் இந்த ஸ்காட்லாந்துடைய தளபதி கோர்லே.
கரெக்ட். ம்.
இவர் வந்து மாமன்னர் மருதுபாண்டியரை தூக்கில் போடும்போது நேராக நின்று பார்த்தவர்.
ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, மருதுபாண்டியருடைய அந்த பிரகடனம் இருக்கு இல்லையா, அது கிபி 1ஆம் நூற்றாண்டில்
ஆமாம். ம் ம் ம்.
ஜூலியஸ் அக்கிகோலாவினுடைய தலைமையில் ரோமானிய படையெடுப்பு, அதை எதிர்த்து அந்த அந்த போருக்கு எதிர்த்து தளபதி அவர் கல்டகஸ்னு ஒரு தளபதி இருக்கார்.
ஆ ஆ ஆ ஆ. ம். ம். ம் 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 ம்.
அந்த தளபதி ஒரு உரை நிகழ்த்துறார்.
ஓகே.
தன்னுடைய சிப்பாய்களை பற்றி வர வச்சு ஒரு உரை நிகழ்த்துறார்.
ம் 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 ம்.
அவங்க ரோமானியர்கள் மிகப்பெரிய ஒரு இவங்க, அவங்க பெரிய ஆட்கள்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு.
ஓ, ஸோ ஒரு சுதந்திர உரை அது. ஆ ஆ.
நம்ம அவனை எதிர்த்து நம்மளால் ஜெயிக்க முடியும்னாங்க. அந்த சிப்பாய்களுக்கு அப்புறம் ஒரு புது ரத்தம் ஊட்டக்கூடிய ஒரு செயலை செய்கிறார்.
ம் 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 ம்.
அதுக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கோர்லே பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய குறிப்பேடில் கோர்லே எழுதுகிறார்.
ஓ, அதாவது ஜம்புதீவு புரட்சி அறிக்கையை பற்றி பேசுகிறார்.
ஆமாம் ஆமாம், புரட்சியை பற்றி பேசுகிறார்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் இது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது பகதூர் ஷா வெளியிட்ட பிரகடனம் வந்து ஒரு மத அடிப்படையிலான பிரகடனம் என்று சொல்கிறாங்க.
ம்.
அதே போல் தளவாய் வேலுத்தம்பி பிரகடனமும் ஒரு மத ரீதியிலான பிற்போக்குத்தனமான.
ஆமாம், அவர் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஸோ இந்த மூன்று பிரகடனத்தையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப முற்போக்காக ஒரு ஃபார்வர்டாக இருக்கிறது வந்து மருது சகோதரர்களுடைய ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கை.
56 இவங்க செஞ்ச அந்த, அதாவது சிப்பாய் கழகமாக இருக்கட்டும், இல்லை பகதூர் ஷா பண்ணக்கூடிய பிரகடனமாக இருக்கட்டும், இல்லை அந்த வேலுத்தம்பி பண்ணதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் 56 வருஷத்துக்கு முன்னாடி மருது பாண்டியர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு, அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்ல, எல்லாரையும் இந்தியாவில் பிறந்த அனைவரையும் ஒருங்கிணைச்சு வெள்ளைக்காரனை எதிர்த்து, அதை பாருங்கள், தைரியமாக வெள்ளைக்காரனை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் நோட்டீஸ் அடித்து ஒட்டி, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம் ம். அதான் அதான்.
இது சாதாரண மனுஷனுக்கெல்லாம் அது வராது. ஆற்காடு நவாப்புடைய நாணயத்தை கட்ட வர உடைக்கக்கூடிய வல்லமை மருதுபாண்டியர் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை மருதுபாண்டியரை பற்றி சொல்லி ஆகணும்.
ம்
அவர் பேர் நல்ல ஒரு மல்யுத்த வீரன், அவன் பிரிட்டிஷ்காரன்.
ம்
அவன் பார்த்தீங்கன்னாக்க நம்ம சென்னை பட்டத்துலேருந்து இறங்குறான், இதில் கப்பலேருந்து இறங்குறான். இறங்கி உலக சாம்பியனா அப்படின்னு சொல்லும்போது அப்போ அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, நீ மல்யுத்தத்திலடா பெரிய ஆள், அங்கே சிவகங்கை சீமில் போய் பாரு, மருதுபாண்டியர்கள் இருப்பாங்க, அவங்கள ஜெயிச்சுட்டு வந்து நீ என்ன செய்ய வேர்ல்டு சாம்பியன் சொல்கிறான்.
ம் ம் ம்
உடனே அடுத்து என்ன செய்யறான்னாக்கா மருதுபாண்டியரை பார்க்க போகும்போது மருதுபாண்டியோட அரண்மனையில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னாக்கா சிப்பாய்கள் இருக்க மாட்டாங்க, மன்னரை யார் வேணாலும் போய் பார்க்கலாம், அந்த ஒரு சுதந்திரம்.
ம். கதவுகளும் இருக்காதும்பாங்க.
ஆமாம், அதாவது கதவை பூட்டி வச்சுக்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு பயந்தவன் தான் கதவை பூட்டி உட்காந்துட்டு இருக்கணும்.
கதவும் இருக்காது, வாயில் காவலர்களும்.
இவங்க பிறப்புலை வீரர்கள் இவங்க. அப்படின்னால இருக்கும்போது நேராக உள்ளே போகிற நேரத்துக்கு மதிய சாப்பாட்டு நேரம். மருதுபாண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா தலைவாழையில் வச்சு தான் சாப்பிடுவாங்க.
ம் ம்
அப்போ என்ன செய்யறான்னாக்கா அவன் போருக்கு கூப்பிட்றான், மல்யுத்தத்துக்கு கூப்பிட்றான்.
ம்
அப்போ பெரிய மருதுபாண்டி சொல்கிறாரு, தமிழனுடைய பண்பாடு விருந்தோம்பல், அதனால் சாப்பிட்டுட்டு இளைப்பாறிட்டு அப்புறம் சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி சரினாக்கா மருதுபாண்டிக்கு அவனுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. அவன் என்ன செய்கிறான், சாப்பிட்றதுக்கு அச்சப்படுறான். ஏன்னா விஷத்தை வச்சுருவாங்களோன்னு ஒரு பயம்.
ம் ம்
அப்போ மருதுபாண்டியில் அதை புரிஞ்சு அவனுடைய பார்வைகளை புரிஞ்சுக்கிட்டு, தமிழர்கள் என்ன செய்ய மாட்டான், துரோகங்கள் சூழ்ச்சிகள் எங்களுக்கு கிடையாது, செய்ய தெரியாது எங்களுக்கு, விருந்தோம்புங்கிறது மிகப்பெரிய விஷயமாக நாங்கள் நினைப்போம். அப்படின்னால ரைட், உனக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு காட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு பெரிய வாழை இலையில் சாதம் வச்சாச்சு, சாப்பாடு வச்சா எல்லாம் வச்சாச்சு. பார்த்தா கொப்பரை தேங்காயும் எள்ளும் இருக்குது.
ம்
அப்போ மருதுபாண்டியர் அந்த கொப்பரை தேங்காயும் எள்ளையும் அப்படி கையில் வச்சு அப்படி புழிஞ்சு என்ன செய்கிறாங்க, சாதத்தில் கையில் வச்சு கொப்பரை தேங்காயும் எள்ளையும் வச்சு புழியும் போது எண்ணெய் வலியும்.
ம் ம் ம்
இது செக்கில் ஆட்டி தான் எண்ணெய் எடுப்பான். ஆனால் கையில் புழிஞ்சு எண்ணெய் எடுத்த உடனே யார் வந்த அந்த வெள்ளைக்கார மல்யுத்த வீரனுக்கு அக்கியை பிடிச்சிச்சு.
ம் ம்.
அங்கனுக்குள்ளேயே காலில் விழுந்துட்டானா. மிகப்பெரிய அப்படிப்பட்ட மாவீரர்கள். அந்த மாவீரர்கள் வெள்ளைக்காரனை எதிர்த்தாங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது உண்மையை சொல்லப்போனால். அந்த மாவீரர்களுடைய புகழைத்தான் என்ன செஞ்சுட்டோம்னாக்கா நம்ம மறந்துடுறோம்.
இல்லை, ஏன் இது கவனம் பெறலை இந்த அளவுக்கு? இவ்வளவு இது கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இது இவ்வளவு பெரிய கவனம் பெறுது. இதுக்கு என்ன காரணம்?
உண்மையை சொல்லப்போனாக்கா 1974 டாக்டர் ராஜையன் அவங்க அந்த பண்ண சவுத் இந்தியன் ரிபெலியன் புக்கில் மருதுபாண்டியுடைய அந்த ஜம்புதீவு புராணத்தை தெளிவாக சொல்லி, அவங்க ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த கிறிஸ்தவர்
சவுத் இந்தியன் ம்
சொல்லிட்டு விட்டாங்க. விடலை, அவங்க கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு பின்னாடி வெள்ளைக்காரனை எதிர்த்து சிவகங்கை ஆட்சி பண்ணவங்க மாமன்னர் மருதுபாண்டியர்கள். வெள்ளைக்காரனை காட்டி கொடுத்து சிவகங்கையில் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கவங்க யார்?
விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவங்க. ம்
அப்போ வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணி மருதுபாண்டியரை காட்டி கொடுத்து இன்றைக்கி அரியணையில் உட்காந்துருக்காங்க சிவகங்கையில் மன்னர்களாக. இது அவங்கள வந்து சிறுமைப்படுத்துறதுக்காக சொல்லலை, அன்றைய காலகட்டத்தில் அவங்க சூழ்நிலை என்னவோ தெரியல. அப்போ வெள்ளைக்காரனால் சிவகங்கையில் அரியணையில் உட்காந்துருக்கவங்க வெள்ளைக்காரனை எதிர்த்த மாமன்னர் மருதுபாண்டியர்களை எப்படி அவங்களுடைய புகழை எப்படி கொண்டு போவாங்க? கொண்டு போகலை. அதை மறைக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இப்போ வரைக்கும். இன்றைக்கி அகமுடைய சமுதாயம் ஒரு விழிப்புணர்வோடு வந்தனால அகமுடைய சமுதாய இளைஞர்கள் எல்லாருக்குமே அது தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன செய்கிறாங்க இப்போ? பழையபடி மருதுபாண்டியுடைய வரலாறை பற்றியும் தோண்டி மக்களுடைய பார்வைக்கு, வெளிச்சத்துக்கு, அரசாங்கத்துடைய பார்வைக்கு கொண்டு வர்றாங்க. இதுதான் காரணம்.
இப்போ வந்து இறுதி கேள்வி, இந்த காணொலியின் மூலமாக அரசாங்கத்திற்கு நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
நம்ம இந்திய திருநாடு, பாரத திருநாடு அந்நிய படையெடுப்புனால, அதாவது உலகத்திலே மிகப்பெரிய வசதி வாய்ப்பான ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரத தேசம்தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யானை வைத்து போரடித்திருக்கான். விவசாயம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி டிராக்டர், அன்றைக்கி யானை வச்சு பண்ணியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு வந்திருப்போம். கோயில்கள் அளவுக்கு அதிகமான கோயில்கள், கோயில்களில் பூரா சாமிகளுக்கு பூரா அவ்வளவு நகை பணம், பெரிய கோடீஸ்வரனாக இருந்தக்கூடிய ஒரு ஒரு செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நம்ம நாடு. இதை அந்நியன்ட்ட அடிமைப்படுத்தினது வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்திட்டான். நம்மக்கிட்ட இல்லை ஒற்றுமை இல்லாதனால. மருது பாண்டியர் அழகாக சொல்லுவாங்க அவங்களுடைய அந்த ஜம்புத்தீவு புராணத்தில், நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் நமக்கு நாமே காட்டி கொடுத்துட்டு, நமக்கு நாமே நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள், நமக்குள்ளேயே ஒரு போட்டி போட்டுக்கிட்டு என்ன செஞ்சிட்டோம், அந்நியனை உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகமுடைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீ பெரியவனா நான் பெரிய, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் நீ பெரியவனா நான் பெரியவனா சண்டை போட்டுக்கிட்டு இன்றைக்கி அகமுடைய சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் சலுகைகளாக இருக்கட்டும், இல்லை அரசு சலுகைகளாக இருக்கட்டும், இல்லை அரசியல் வாய்ப்புகளாக இருக்கட்டும், பிற சமுதாயத்திற்கு கண்ணுக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. இன்னும் நம்ம ஒற்றுமை இல்லாமல் இருந்தோம்னாக்கா நம் சந்ததி பிற சாதிகிட்ட பிற மக்களிடம் பிச்சையிடக்கூடிய சூழ்நிலை உருவாயிடும். அப்படின்னால நாம் இந்த இடத்துல நம்ம மக்கள்கிட்ட முதல்ல என்ன சொல்கிறதுனாக்கா, நம்ம சமுதாய மக்கள்கிட்ட அவங்கவுங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் சங்கத்தை உருவாக்குங்க.
எங்கே பார்த்தாங்க, யாரை பார்த்தாலும் மாநில தலைவர், இல்லாட்டி ஏதோ ஒரு கட்சியினுடைய தலைவர், இல்லாட்டி ஒரு நிறுவனராக ஆகிட்டே இருக்கீங்க. அது சமுதாயத்தினுடைய வளர்ச்சி கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் உங்கள் சமுதாயத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஒருங்கிணைங்க, அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்ன செய்யலாம், மற்ற மற்ற ஊருக்கு போகலாம். அப்படின்னால இந்த விஷயங்கிறது அகமுடைய சமுதாயத்துக்கு சொல்லப்பட விஷயம். அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிறத நம்ம வரலாறுல படிக்கும் பார்த்தாக்க, பிரபு, டல்ஹௌசி பிரபு, லார்டு கர்னல் பிரபு, இப்படி நம்மை அடிமைப்படுத்தின அந்த வெள்ளைக்காரனை நம்ம எப்படி பேசியிருக்கணும்னா, கர்னல்ங்கிற ஒரு எதிரி, கர்னல்ங்கிற ஒரு பிராடு, கர்னல்ங்கிற ஒரு திருடன், நம்ம அடிமைப்படுத்தின ஒரு திருடன், ஒரு எதிரி அப்படின்னு நம்ம நினச்சிருக்கணும், படிச்சிருக்கணும். ஆனால் வரலாற்றில் என்ன பண்ணிட்டாங்க, அவன் விடுதலை கொடுத்துட்டு போயிட்டான். போன பின்னாடி அவனை பிரபு, லார்டு, லபக்தாஸ் இந்த மாதிரி விஷயங்களை புறாத்தீங்க நம்ம மக்கள் நமக்குள்ளே திணிச்சு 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 என்ன செஞ்சுட்டாங்கன்னாக்கா, இன்னைக்கு வரைக்கும் நம்ம சமுதாய மக்களை புறாத்தையும் ஒட்டுமொத்த தமிழ் சாதி மக்கள் அனைவரையும் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளேயே வாழ வச்சுட்டாங்க. எவனுக்கு கீழே அடிமையாக இருக்கணும். எங்களுக்கு வேண்டியது என்னன்னாக்கா, பல்லாக்க நீ தூக்காத, பல்லாக்கில் ஏறு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தான் என் சமுதாயத்தை கொண்டு நினைக்கிறேன் நான். இந்த நேரத்தில் இந்த தமிழக அரசுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் நாங்கள் அகில இந்திய அகமுடைய மகாசபை சார்பாகவும் ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாய மக்களின் சார்பாகவும் தமிழ் சமுதாயத்தினுடைய அத்தனை சாதி மக்களின் சார்பாகவும் நாங்கள் கேட்பது இதுதான். உண்மையை உறக்கச் சொல்ல வேண்டும். வருகின்ற சந்ததி அதை வரலாறாக பதிவு செய்ய வேண்டும். பொய்யான வரலாறுகளை நீக்கிவிட்டு உண்மையான வரலாறு, முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்பது மாமன்னர் மருதுபாண்டியர்கள் செய்த ஜம்பு தீபகற்ப பிரகடனம் என்பதை இந்த இரண்டு அரசுகளும் பிரகடனப்படுத்த வேண்டும். பள்ளி பாடங்களில் இந்த ஜம்பு தீபகற்ப பிரகடனம்தான் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்பதை தெளிவாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்று மத்திய மாநில அரசாங்கத்திற்கு கோரிக்கைகளாக வைக்கின்றோம்.
காணொலி வாயிலாக மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.